வணக்கம். நாம் எதை பற்றி சிந்திக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். இந்த 6 வார்த்தைகள்ல வெற்றியோட மொத்த ரகசியமும் அடங்கியிருக்குன்னு சொல்றார் ஏர்ல் நைட்டிங்கேல். கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கு இல்லையா? ஆனா நிஜமாவே இந்த ஒரு வரிய வச்சு ஒரு வாழ்க்கையே மாத்திட முடியுமா? இன்னைக்கு நாம ஏர்ல் நைட்டிங்கேலோட The Six Word Secret to Success புத்தகத்தை வச்சு இந்த எளிய யோசனை உண்மையிலேயே வேலை செய்யுமா, இல்ல இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் பிரச்சாரம் மட்டும்தானான்னு கொஞ்சம் ஆழமா அலசி பார்ப்போம்.
கண்டிப்பா. ஏன்னா இந்த புத்தகத்தோட நோக்கமே அதுதான். இது வெறும் தத்துவம் கிடையாது. நம்ம எண்ணங்களுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் இருக்கிற நேரடி தொடர்பை புரிய வைக்கிறது தான் நைட்டிங்கேலோட நோக்கம். அவர் சொல்றார், நம்ம மனசு ஒரு பயிர் செய்கிற நிலம் மாதிரி. நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதுதான் முளைக்கும். நல்ல விஷயங்களை விதைச்சா நல்ல விளைச்சல். ஒண்ணுமே விதைக்கலைன்னா வெறும் களைகள் தான் முளைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம மனசும்.
நிறைய பேர் கேட்கலாம், நான் பல வருஷமா பணக்காரன் ஆகணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா இன்னும் அதே இடத்துல தான் இருக்கேன்னு. அப்போ இந்த சிந்தனை தான் செயல்ங்கிற தியரியில எங்கேயோ ஒரு பெரிய இடைவெளி இருக்குல்ல?
இருக்கு.
வெறும் சிந்தனை மட்டும் போதுமா?
அருமையான கேள்வி. நைட்டிங்கேல் சொல்றதும் அதே தான். இது ஏதோ மந்திரம் மாதிரி கண்ண மூடி நினைச்சா நடந்துரும்னு அர்த்தம் கிடையாது. We become what we think about அப்படின்னா, ஒரு விஷயத்தை பத்தி நீங்க ஆழமா, தொடர்ச்சியா, முழு கவனத்தோடு சிந்திக்கும் போது உங்களுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு முடிவும் இயல்பாவே அந்த இலக்கை நோக்கி நகர ஆரம்பிக்கும்னு அர்த்தம். உங்க மனசு ஒரு ஜிபிஎஸ் மாதிரி யோசிச்சு பாருங்க. நீங்க எங்க போகணும்னு ஒரு டெஸ்டினேஷனை செட் பண்ணாத வரைக்கும் கார் சும்மா தான் நிக்கும். ஆனா டெஸ்டினேஷனை போட்டதும் அதுவே வழியை காட்ட ஆரம்பிக்கும்.
ஆமா.
நீங்க தப்பான வழியில போனாலும் ரீரவுட்டிங்னு சொல்லி திரும்பவும் சரியான பாதைக்கு கொண்டு வரும். அந்த டெஸ்டினேஷனை செட் பண்றது தான் இங்க சிந்தனை.
ஓகே, இப்போ புரியுது. இந்த ஐடியாவை அவர் எப்படி கண்டுபிடிச்சார்? ஏன்னா இது அவருக்கு மட்டுமே கிடைச்ச ஞானம் மாதிரி தெரியல.
நிச்சயமா இல்லை. அவரே அதை ஒப்புக்கிறார். நைட்டிங்கேலோட கதை 1933ல அமெரிக்காவுல பெரிய பொருளாதார வீழ்ச்சி இருந்த சமயத்துல தொடங்குது.
அப்போ அவருக்கு 12 வயசு.
ஆமா. அப்பா குடும்பத்தை விட்டு போயிட்டார். அம்மா மாசம் $55 சம்பளத்துல குடும்பத்தை நடத்துறாங்க. அந்த வறுமையில சில பேர் மட்டும் எப்படி இவ்வளவு வசதியா இருக்காங்க, மத்தவங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு கேள்வி அவருக்குள்ள வருது.
அந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் ஆரம்பம்.
ஆமா. அந்த கேள்விக்கான பதில தேடி நூலகத்துக்கு போறார். மதம், தத்துவம், உளவியல்னு எல்லாத்தையும் படிக்கிறார். புத்தர், லாவோட்சு, விவிலியம், மார்க்கஸ் அரேலியஸ்னு எல்லா ஞானிகளும் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறத கவனிக்கிறார். கிட்டத்தட்ட 17 வருஷ தேடலுக்கு பிறகு அவருடைய 29 வயசுல இந்த எல்லா உண்மைகளையும் இந்த 6 வார்த்தைகள்ல சுருக்குறார். We become what we think about.
இது புது கண்டுபிடிப்பு இல்ல, ஆனா அதை எல்லோருக்கும் புரியுற மாதிரி எளிமையா சொன்னதுதான் நைட்டிங்கேலோட வெற்றி.
கரெக்ட்.
சரி, இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டா அடுத்ததா அவர் சொல்ற விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. வெற்றிகரமான மனிதர்களை ரெண்டு வகையா பிரிக்கிறாரு. நதி மனிதர்கள், அதாவது ரிவர் பீப்புள்.
மற்றும் இலக்கு மனிதர்கள், கோல் பீப்புள்.
ஆமா, இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
இது ரொம்ப முக்கியமான ஒரு வகைப்பாடு. நதி மனிதர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட துறையில இயல்பாவே ஆழமான ஆர்வம் கொண்டவங்க. அவங்களுக்கு அவங்க செய்யற வேலை ஒரு வேலையே கிடையாது.
அதுதான் உங்க வாழ்க்கை.
ஆமா, மொசார்ட்டுக்கு இசை மாதிரி, லியோனார்டோ டாவின்சிக்கு கலை மாதிரி. அவங்க ஒரு பெரிய நதியில குதிச்சு அதோட ஓட்டத்தோட கலந்து போற மாதிரி. அவங்க வழியை தேட வேண்டியதில்லை, வழியே அவங்கள வழி நடத்தும்.
இதுக்கு அவர் சொல்ற உதாரணம் ரொம்ப பவர்ஃபுல். ரோல்ஸ் ராய்ஸ் காரை உருவாக்கின ஹென்றி ராய்ஸ் உலகின் மிகச்சிறந்த காரை உருவாக்கணுங்கிற ஒரே வெறியில இருந்த மனிதர். தன்னோட ஊழியர்கள் சாப்பாட்டை கொண்டு வந்து கொடுத்தாதான் சாப்பிடுவாராம். அந்த அளவுக்கு வேலையில மூழ்கி இருந்தார். இது போதும், அதாவது குட் இனஃப் அப்படிங்கிற வார்த்தையை அவர் ஒரு தனிப்பட்ட அவமானமா பார்த்தார்.
அதுதான் ஒரு நதி மனிதரோட மனநிலை, சரிதான். ஆனா நம்மில் எத்தனை பேர் அப்படி ஒரு பிறவி ஆர்வத்தோட பிறந்திருக்கோம்? ரொம்ப குறைவு.
ஆமா.
நம்மில் பலருக்கு அப்படி ஒரே ஒரு ஆர்வம் இருக்காது. அவங்களுக்காகத்தான் இரண்டாவது வகை, இலக்கு மனிதர்கள்.
இவங்க வந்து எந்த துறையில வேணும்னாலும் சவால்களை ஏத்துக்கிட்டு ஜெயிக்கிறவங்க.
கரெக்ட். இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட துறை மேல இருக்கிற ஆர்வத்தை விட ஒரு சவாலை முறியடிச்சு இலக்கு அடையிறதுல தான் அதிக சந்தோஷம்.
இதுக்கு லீ யாக்கோக்கா ஒரு சரியான உதாரணம். அவர் ஃபோர்ட் நிறுவனத்துல பெரிய வெற்றிகளை பார்த்தவரு. ஆனா
ஆனா கிட்டத்தட்ட திவாலாகிற நிலைமையில இருந்த கிரைஸ்லர் நிறுவனத்தை பொறுப்பேத்து அதை மறுபடியும் லாபத்துக்கு கொண்டு வந்தார்.
ஆமா, அவருக்கு கார் தயாரிக்கிறது முக்கியம் இல்ல, அந்த பிசினஸ் சவால ஜெயிக்கிறது தான் முக்கியம். நைட்டிங்கேல் சொல்றார், இயாக்கோக்காவால ஒரு பொம்மை கம்பெனிய கூட வெற்றிகரமா நடத்திருக்க முடியும்னு.
ஏன்னா அவரோட உந்துதல் சவால், பொருள் இல்ல.
அப்போ இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம். நான் நதி மனிதரா இல்ல இலக்கு மனிதரான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமா, அது முக்கியமான கேள்வி. நைட்டிங்கேல் இதுக்கு ஒரு சிம்பிள் டெக்னிக் சொல்றார். உங்களுடைய தொடர்ச்சியான பகல் கனவுகள், கன்சிஸ்டன்ட் டே ட்ரீம்ஸ்.
பகல் கனவுகளா?
ஆமா, நீங்க சும்மா இருக்கும்போது உங்க மனசு இயல்பா எந்த விஷயத்தை பத்தி திரும்ப திரும்ப யோசிக்குது, எந்த கனவு உங்களை உற்சாகப்படுத்துது, அதுதான் உங்க உள்ளார்ந்த அறிவு உங்களுக்கு காட்டுற வழியா இருக்கலாம். அது ஒரு குறிப்பிட்ட துறையா இருந்தா நீங்க ஒரு நதி மனிதர்.
அது ஜெயிக்கணும் சாதிக்கணுங்கிற எண்ணமா இருந்தா நீங்க ஒரு இலக்கு மனிதர்.
சரிதான்.
ஓகே, இப்போ பாதைய தேர்ந்தெடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இருக்கிற மிகப்பெரிய சவால் அந்த பாதையில தொடர்ந்து நடக்கிறது. விடாமுயற்சி.
ஆமா, நைட்டிங்கல் இதுக்கு தன்னோட சொந்த வாழ்க்கையே உதாரணமா சொல்றார்.
ஆமா, அவர் தன்னோட வானொலி நிகழ்ச்சியை ஆரம்பிச்சப்போ விளம்பரம் வாங்க ரொம்ப கஷ்டப்பட்டார்.
சிக்காகோல இருந்த எல்லா விளம்பர ஏஜென்சி கிட்டயும் போயிருக்கார். எல்லாரும் ரேடியோ எங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி நிராகரிச்சிட்டாங்க.
பல மாசமா முடியாதுங்கிற பதில்தான்.
மனசு உடைஞ்சு போற நிலைமை.
அவர் சிகாகோல ஒரு கழிவறையில நின்னு தனக்கு தானே ஸ்டே வித் it, அதாவது தொடர்ந்து செய்ன்னு கத்திட்டு இருந்தப்போ பக்கத்துல இருந்தவர் பயந்து போய் என்னன்னு கேட்டதா கூட எழுதியிருக்கார்.
ஆமா, நம்ம எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு தருணம் வந்திருக்கும்.
நமக்கு நாமே தான் தைரியம் சொல்லிக்க வேண்டிய நிலைமை.
கண்டிப்பா.
கடைசியா அவர் ஒரு புத்தக கடை உரிமையாளரை சந்திச்சு திங்க் அண்ட் க்ரோ ரிச் புத்தகத்தை தன்னோட நிகழ்ச்சி மூலமா விற்க ஒரு ஐடியா சொல்றார். அந்த உரிமையாளரும் சரின்னு சொல்ல நைட்டிங்கேல் அந்த புத்தகத்தை ஆயிரக்கணக்குல வித்து காட்டுறார். அதுக்கு பிறகுதான் விளம்பர உலகம் அவரை திரும்பி பாக்குது.
அந்த ஒரு விடாமுயற்சி தான் அவரோட தலைவிதியையே மாத்துச்சு.
ஆமா.
விடாமுயற்சின்னு சொன்னதும் அந்த ஸ்பார்க்கிங்கிற பையனோட கதை ஞாபகத்துக்கு வருது. அந்த கதை உண்மையிலேயே மனதை தொடும்.
ஆமா, ஸ்பார்க்கிங்கிற அந்த பையன் 8ஆம் வகுப்புல எல்லா பாடத்திலையும் ஃபெயில்.
உயர்நிலை பள்ளியில இயற்பியல்ல 0 மார்க்.
அவன் வரைஞ்ச கார்ட்டூன்களை ஸ்கூல் பத்திரிகை நிராகரிச்சது. அதுக்கப்புறம் வால்ட் டிஸ்னி ஸ்டூடியோவும் அவனை நிராகரிச்சது.
சுருக்கமா சொன்னா எல்லோராலையும் ஒரு தோல்வி அப்படின்னு முத்திர குத்தப்பட்டவன்.
ஆனா அவன் கைவிடல.
தன்னோட வாழ்க்கையையே கார்ட்டூனோ வரைஞ்சான். காத்தாடி விட தெரியாத, ஃபுட்பால் உதைக்க தெரியாத, எப்பவும் தோத்து போற ஒரு பையனை வரைஞ்சான்.
அந்த கார்ட்டூன் கதாபாத்திரம் தான் உலக புகழ்பெற்ற சார்லி பிரவுன்.
ஆமா, அந்த ஸ்பார்க்கி தான் சார்ல்ஸ் ஷூல்ஸ் பீனட்ஸ் காமிக்ஸ உருவாக்குனவர். தன்னோட தோல்விகளையே மூலதனமாக்கி ஜெயிச்சார் பாருங்க. அதுதான் உண்மையான விடாமுயற்சி.
சரியா சொன்னீங்க. இந்த விடாமுயற்சிக்கு அடிப்படையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் ஆரோக்கியமான சுய பிம்பம், செல்ஃப் இமேஜ். இத பத்தி டாக்டர் மேக்ஸ்வெல் மால்ட்ஸ் சொன்ன 4 படிகளை நைட்டிங்கேல் குறிப்பிடுறார். மால்ட்ஸ் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜன். அவர் ஒரு விஷயத்தை உணர்ந்தார்.
என்னது அது?
ஒருத்தரோட முகத்துல இருக்கிற தழும்ப ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டாலும் அவங்க மனசுல இருக்கிற தழும்ப மாறலனா அந்த ஆபரேஷன் ஒரு தோல்விதானே.
இது இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா காலத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு. வெளி உலகத்துக்கு நாம காட்டிக்கிற பிம்பத்துக்கும் நமக்குள்ள இருக்கிற சுயபிம்பத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
கரெக்ட்.
அப்போ அந்த சுயபிம்பத்தை எப்படி சரி பண்றது?
அதுக்கு தான் அந்த 4 படிகள். முதல் படி, மத்தவங்கள நிபந்தனை இல்லாம மன்னிக்கிறது. இது அவங்களுக்காக இல்ல, உங்க மன அமைதிக்காக. மனசுல குப்பைய வச்சுக்கிட்டு நல்ல விஷயங்களை சிந்திக்க முடியாது. ரெண்டாவது, உங்களை நீங்களே மன்னிக்கிறது.
இதுதான் பலருக்கும் கஷ்டமான விஷயம்.
ஆமா, செஞ்ச தப்பையே நினைச்சு வருந்தாம கண்ணாடிய பார்த்து பரவாயில்ல, நான் என்ன மன்னிக்கிறேன்னு சொல்லணும்.
மூணாவது, உங்களை உங்களுடைய சிறந்த நிலையில கற்பனை செய்யணும்.
அதாவது நீங்க அடைய விரும்புற நபரா நீங்க ஏற்கனவே மாறிட்ட மாதிரி நினைச்சுக்கணும். நாலாவது, உங்களை யாரு கூடவும் ஒப்பிடாம உங்க சொந்த வேகத்துல முன்னேறணும்.
அடுத்தவங்க இன்ஸ்டாகிராம்ல என்ன போடுறாங்கன்னு கவலைப்படாம உங்க வாழ்க்கைய நீங்க வாழணும்.
ஆமாம், இந்த 4 விஷயங்களும் உங்க சுய மதிப்பை அதிகப்படுத்தும். அப்போதான் தோல்விகள் வந்தாலும் துவண்டு போகாம இருக்க முடியும்.
சரி, இப்போ நாம புத்தகத்தோட கடைசி பகுதிக்கு வர்றோம். இது மனநிலை மற்றும் ரிஸ்க் எடுக்கிறது சம்பந்தப்பட்டது.
ஆமா, நைட்டிங்கேல் ஒரு முக்கியமான வேறுபாட்டை சொல்றார்.
வெற்றிகரமானவங்க அவங்க எப்படி வாழணும்னு முதல்ல தீர்மானிச்சுட்டு அதுக்கு தேவையான வருமானத்தை எப்படி ஈட்டணும்னு யோசிக்கிறாங்க.
ஆனா பெரும்பாலானவங்க
அவங்க என்ன பண்றாங்கன்னா
தங்களுக்கு வர்ற வருமானத்துக்குள்ள தங்களோட வாழ்க்கையை சுருக்கிக்கிறாங்க.
கரெக்ட். இந்த ஒரு சின்ன மனநிலை மாற்றம் தான் பெரிய வித்தியாசத்தை உருவாக்குது. ஆனா இந்த பெரிய வாழ்க்கைய வாழணும்னா ரிஸ்க் எடுக்கணும்.
பாதுகாப்பான வட்டத்துக்குள்ளேயே இருந்தா பெரிய வளர்ச்சி இருக்காது. இருக்காது. நைட்டிங்கேல் சொல்றார், ரிஸ்க் என்பது வெற்றிங்கிற தராசோட மறுபக்கம். ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்லைன்னு.
கூட்டத்தை விட்டு வெளியே வந்து தனியா ஒரு கிளையில நிக்க நீங்க தயாரா இருக்கணும்.
ஆனா அப்படி நிக்கிறதுக்கு உங்களுக்கு உங்க மேல வலுவான நம்பிக்கை, அதாவது ஒரு வலுவான சுயபிம்பம் தேவை.
சரிதான்.
இங்கதான் அந்த கோல்ஃப் வீரர் கதை வருது. அது ஒரு சின்ன சம்பவம்னாலும் அதுக்குள்ள ஒரு பெரிய உளவியல் உண்மை இருக்கு.
ஆமா, ஒரு தொழில்முறை கோல்ஃப் வீரர் விளையாடிட்டு இருக்கார். அப்போ கூட்டத்திலிருந்து ஒரு லாரி டிரைவர் அவரை பார்த்து ரிச் சன் ஆஃப் அ பிச்னு திட்டுறார்.
ஓ.
அத கேட்டதும் அந்த கோல்ஃப் வீரருக்கு கை நடுங்கி அடுத்த அடிய சரியா அடிக்க முடியாம சொதப்பிடுறார்.
ஏன் அப்படியாச்சு? அவர் ஒரு தொழில்முறை வீரர். இந்த மாதிரி கவனச்சிதறல்களை சமாளிக்க பழகிருக்கணும் இல்லையா?
அதுதான் விஷயமே. நைட்டிங்கேல் சொல்றார், அந்த வீரர் தன்னை ஒரு பணக்காரரா பார்க்கல, அவர் தன்னை ஒரு கடினமா உழைக்கிற சேல்ஸ் மேனேஜரா தான் நினைச்சிட்டு இருந்தார். ஓஹோ.
அதனால அந்த பணக்காரங்கிற பட்டத்தை அவரோட உள்மனம் ஏத்துக்கல. அந்த பட்டத்துக்கும் அவரோட சுயபிம்பத்துக்கும் இடையில ஒரு முரண்பாடு ஏற்பட்டதால அவரால பதட்டப்படாம விளையாட முடியல.
அடடா! அப்போ நாம நம்ம பத்தி என்ன நினைக்கிறோமோ அந்த பாத்திரத்துல தான் நம்மால சிறப்பா செயல்பட முடியும். இதுதான் மொத்த கருத்தோட அடிப்படைக்கு திரும்பவும் வருது.
எக்ஸாக்ட்லி. அதனால தான் இலக்குகளை நிர்ணயிக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு இலக்கை நிர்ணயிக்கும் போது அந்த இலக்கை அடைய தகுதியான நபரா உங்களை நீங்களே மாத்திக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்க சுயபிம்பம் அந்த இலக்கை நோக்கி வளரத் தொடங்குது. அந்த கோல்ஃப் வீரர் தன்னை ஒரு வெற்றிகரமான பணக்கார விளையாட்டு வீரர்னு முழுசா நம்பியிருந்தா அந்த கமெண்ட் அவரை பாதிச்சிருக்காது.
ஒருவேளை அது ஒரு பாராட்டா கூட எடுத்திருக்கலாம்.
எடுத்திருக்கலாம்.
அப்போ இந்த புத்தகத்தோட சுருக்கம் இதுதான். உங்க எண்ணங்கள் தான் உங்க யதார்த்தத்தை உருவாக்குது. முதல்ல நீங்க நதி மனிதரா இல்ல இலக்கு மனிதரான்னு கண்டுபிடிங்க. முயற்சியோட இருங்க. முக்கியமா உங்க சுய பிம்பத்தை ஆரோக்கியமா வச்சுக்குங்க. நீங்க என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபரை உங்களை நீங்களே பார்க்க ஆரம்பிங்க.
சரியா சொன்னீங்க. இந்த முழு பயணமும் எதுக்கு? கடைசியில என்ன கிடைக்கும்? நைட்டிங்கேல் சர்வாண்டஸ் சொன்ன ஒரு மேற்கோளை காட்டுறார். பயணம் தங்கும் விடுதியை விட சிறந்தது. The journey is better than the inn.
ஆஹா.
வெற்றிங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடையிறது மட்டும் இல்ல. அந்த இலக்கை நோக்கி நீங்க போற பயணத்துல நீங்க யாருங்கிறதே மாற்றி அமைக்கிறீங்க. அந்த வளர்ச்சி தான் உண்மையான பரிசு.
இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. நைட்டிங்கேல் சொல்றார், நம்மோட தொடர்ச்சியான பகல் கனவுகள் நம்ம உள்ளார்ந்த அறிவு நமக்கு காட்டுற வழிகாட்டின்னு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உங்க மனசுல திரும்ப திரும்ப வர்ற அந்த பகல் கனவு என்ன? ஒருவேளை அது நீங்க உண்மையிலேயே என்னவாக இருக்கணும்னு உங்களுக்கு சொல்ற அந்த 6 வார்த்தை ரகசியமா இருக்கலாம், இல்லையா?